இது வரைக்கும் விவசாய உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. விவசாயம் சார்ந்த தகவல்கள் உங்களுக்காக.
நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் சேனல் எல்லாத்துக்குமே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்னூர் ஆட்டு சந்தையை பற்றி பார்க்க போகிறோம். முந்தைய வீடியோவில் வந்து அன்னூரில் இருக்கக்கூடிய அந்த கோழி சந்தையை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி வந்து இந்த ஆட்டு சந்தையை பற்றி பார்க்குறோம். இந்த அன்னூர் ஆட்டு சந்தை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் ஒரு இரநூறு மீட்டரில் இருக்குதுங்க. ஸோ அன்னூர்லேருந்து கரெக்டாக இரநூறாவது மீட்டர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் இந்த சந்தை இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வகையான ஆடுகளுமே வருது. இப்போ வந்துட்டு வெளி மாவட்டத்துலேருந்து கூட இங்கே ஆடுகளை கொண்டு வந்து விற்கிறாங்க. நீங்கள் பார்த்தாவே தெரியும் எத்தனை ஆடுகள் இங்கே விற்றுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வியாபாரிகள் வந்துட்டு சரிசமமாக இருக்கிறாங்க. ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. கரெக்டாக ஆண்களை விடமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெண் வியாபாரிகள் நல்லாவே ஆடுகளை விற்கிறாங்க, வாங்குறாங்க, அந்த மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க. அப்புறம் அதே மாதிரி அப்படின்னா இந்த ஆடுகள் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்துட்டு பெரிய இழப்பே இல்லைங்க. இப்போ கோழி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நிறைய நோய் தடுப்பு மருந்துகள் இருக்குது. ஆனால் ஆடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதுக்கு பெரிய அளவு வந்துட்டு இழப்பு கிடையாது. ஆனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் சில நோய்கள் எல்லாமே இருக்குது. இப்போ ஆட்டுக்கு வந்து வெக்க நோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான காய்ச்சல், அப்புறம் வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி எல்லாமே வரும். அது எல்லாம் தடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாத குட்டியில் ஒரு தடுப்பூசி போடணும். அப்புறம் இதுக்கு அம்மை நோயும் இருக்குதுங்க. இப்போ மூஞ்சியில் இதுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கிற கால்நடை மருத்துவர் அணுகுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்துட்டு ஒரு தடுப்பூசி போடுவார். அந்த தடுப்பூசி போட்டிங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே வராதுங்க. இன்னொரு நோய் இருக்குதுங்க, இந்த துள்ளுமாரி நோய், அப்புறம் கோமாரி நோய், இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொதுவான நோய்கள். இப்போ வந்துட்டு கோமாரி நோய் மாட்டுக்கும் வரும், ஆட்டுக்கும் வரும். இந்த துள்ளிமாரி நோய் எதுக்கு வருது அப்படின்னா, இப்போ வந்துட்டு மழை பெஞ்சப்போ நிறைய நுனிப்புல் முளைச்சிருக்கும். அதை வந்துட்டு அதிகமாக சாப்பிட்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில நுண்ணுயிர்களால் பாதிக்கப்பட்டு அந்த மாதிரி நோய் எல்லாமே வருதுங்க. இதுக்கு எல்லாமே கரெக்டான தடுப்பு மருந்து இருக்குது. நீங்கள் கால்நடை மருத்துவர் அணுகி நீங்கள் தடுப்பு மருந்து போட்டிங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. அப்புறம் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செம்மறியாட்டுக்கு வரும், வருஷத்துக்கு ஒரு டைம் வருங்க. அந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னா நீல நாக்கு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெள்ளாட்டுக்குமே வரும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் சைடு மாரியாத்தான்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறங்காட்டிக்கு அந்த வாய் எல்லாமே புண்ணாகி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது சுத்தமாக சாப்பிடவே முடியாது. அப்போ அந்த சாப்பிடாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பூரா புண்ணு வந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டோட வாய்க்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு மாதிரியான அடிக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா சுடுதண்ணி வச்சுட்டு அந்த ஆட்டோட வாயெல்லாம் ஃபுல்லாமே கழுவிட்டு இந்த கொழிஞ்சி இருக்குதுல்ல, கொழிஞ்சியும் ஒரு கைப்பிடி கொழிஞ்சி இருக்குது அப்படின்னா ஒரு பாக்களவுக்கு சுண்ணாம்பு, நம்ம வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பு எடுத்து மைய அரைச்சி அந்த வாயில் போட்டுவிடுவாங்க. அப்புறம் அதே மாதிரி அந்த வாய் ஓரத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளேயும் திணிச்சுடுவாங்க அந்த புண்ணு இருக்கிற இடத்துக்கு எல்லாமே. அப்படி பண்ணாங்க அப்படின்னா இது சரியாயிரும். அதனால வந்து இந்த மாதிரி நோய் தடுப்பு முறைகளை நம்ம பின்பற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு நூறு ஆடு இரநூறு ஆடு வச்சு பண்ணையாக பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி நோய் தடுப்பு முறைகளை வந்துட்டு பின்பற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு ஆடு ஆறு ஆடு வச்சிருக்கிறாங்க, கிராமத்துல எல்லாம் மேய்க்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த ஊசியுமே போட மாட்டாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஜாலியாக எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வளர்ந்துட்டு இருக்கும். அதனால இந்த பட்டியாக சேர்த்துறவங்க, பட்டினா இப்போ வந்துட்டு ஒரு பண்ணையாக வைக்கிறவங்க வந்து இந்த தடுப்பு முறையெல்லாம் பின்பற்றிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த அன்னூர் சந்தையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளை வெட்டுறக்கு கத்தி அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். இப்போ நீங்கள் கறிக்காசா போடுறீங்க அப்படின்னா ஆட்டு சந்தையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கத்தி, அந்த சூரி இந்த மாதிரி எல்லாமே இங்கே வந்து விற்கிறாங்க. ஸோ இந்த தாத்தா கிட்ட நாங்கள் பேசினோம், அவர் புளியம்பட்டியை சேர்ந்தவர்னு சொன்னார். அது போக நிறைய வகையான ஆடுகள் வந்திருக்குதுங்க, எல்லாமே பாருங்க. அப்புறம் அதே மாதிரி இங்கே விற்கக்கூடிய குட்டிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குட்டி ஆடு இல்லாட்டி மூணு குட்டி ஆடுன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா இப்போ ஒரு ஆடு வந்து மூணு குட்டி போட்டிருக்கோம், ரெண்டு குட்டிக்கு பால் சரியா இருக்கும், ஒரு குட்டிக்கு பத்தாது. அதனால அந்த ஒரு குட்டி எடுத்துட்டு வந்து சந்தையில வித்துடலான்னு சொல்லிட்டு விற்பாங்க. அப்படி நீங்கள் அந்த குட்டிகளை வாங்கிட்டு வந்து வளர்த்துனீங்க அப்படின்னா அந்த குட்டியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு குட்டி நாலு குட்டி இந்த மாதிரி எல்லாம் போடுற ஆடா இருக்கும். அதனால எப்பவுமே சந்தையில வாங்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளம் குட்டிகள் வந்துட்டு வாங்கிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு பத்து குட்டி வேணும் அப்படின்னா நீங்க பத்து குட்டி ஒரு மாடு வாங்கிட்டீங்க அப்படி அந்த மாட்டோட பாலை கறந்து அப்படியே நீங்கள் அந்த பத்து குட்டி காட்டினீங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துல வந்துட்டு ஒரு பத்து ஆடு ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே பட்டி பெருக்கலாங்க. இந்த அன்னூர் ஆட்டு சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய இடம் தாங்க. ஆனால் குறுகிய இடத்துல அதிகமான வியாபாரம் நடக்குது. எல்லா வகையான ஆடுகளுமே வருது. அப்புறம் இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வெரைட்டி வந்துருந்தது, இந்த பண்ணையிலெல்லாம் வளர்த்துவாங்களே, ஸோ பண்ணை ஆடுகள். இப்போ பாருங்கள், அந்த பெருசாக இருக்கிற ஆடு பாருங்கள், நல்லா கண்ணுக்குடிச்சோடே இருந்தது. இந்த மாதிரி ஆடுகளெல்லாம் நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு நாட்டு ஆடுகள் நல்லா விற்பனையாகும். இந்த இப்போ நிறைய சொல்கிறாங்க ஜமுனாபாரி அந்த மாதிரி ஆடுகளெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி ஆடுகளெல்லாம் இங்கே விற்கிறது இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாட்டு ஆடுகள் எல்லாமே கறிக்கு ஈஸியாக விற்பனை ஆகுதுங்க. இந்த மாதிரி ஆடு நீங்கள் வாங்கி வளர்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பசுந்தீவனம் முதல்ல உற்பத்தி பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி பண்ணை ஆடுகள் வளர்த்துறவங்களுக்கு. அதே மாதிரி இப்போ நாட்டாடு வளர்த்துறீங்க அப்படின்னா அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ ஒரு பத்து ஆடு இருபது ஆடு இருக்குதுன்னா அதை நம்ம ஓட்டிட்டு போய் கூட மேய்ச்சிட்டு வந்துடலாம். அதனால இந்த பசுந்தீவன உற்பத்தி என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே முதல்ல நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஆடு வளர்ப்பில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு ஒரு நல்ல வருமானம் கிடைக்குங்க. இன்றைக்கி பார்த்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.